திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று இருபத்தி ஒன்று, அதிகாரம் இடுக்கண் அழியாமை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு அமெரிக்காவில் ஒரு பள்ளியில் தீ விபத்து ஏற்பட்டது. அவ்விபத்தில் கிளென் கன்னிங்காம் என்னும் எட்டு வயது மாணவன் மோசமாக பாதிக்கப்பட்டான். முழங்காலுக்கு கீழே எல்லா சதைகளும் எரிந்துவிட்டது. சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் ஒருவேளை உயிர் பிழைத்தாலும் இம்மாணவனால் நடக்க முடியாது என்று கூறினர். அதை கேட்ட அச்சிறுவனின் மனதில் நான் எப்படியாவது பிழைத்து விட வேண்டும் என்ற உறுதி பிறந்தது. அந்த மன உறுதியே அவனை பிழைக்க வைத்தது. மெலிந்து துவண்டு கிடக்கும் கால்களை பார்த்து, நான் ஊனமற்றவன் அல்ல, நான் நடப்பேன், ஓடுவேன் என தனக்குத்தானே மகிழ்ச்சியாக சொல்லிக் கொண்டார். கால்களில் உணர்ச்சியே இல்லை என்றாலும் ஒரு நாள் நிச்சயம் தன் கால்களை தன்னால் அசைக்க முடியும் என்ற நம்பிக்கை அம்மாணவனுக்கு பிறந்தது. அவனுடைய அம்மா சக்கர நாற்காலியில் அவனை தினமும் ஒரு பூங்காவிற்கு அழைத்துச் செல்வார். ஒரு நாள் வலுக்கட்டாயமாக சக்கர நாற்காலியிலிருந்து புல்தரையில் விழுந்தான். அம்மா அவனை தூக்க ஓடிய போது அவரை சைகையாலேயே தடுத்தான். இயக்கமே இல்லாமல் மரத்து போயிருந்த தன் கால்களை இழுத்துக்கொண்டு நகர்ந்தான். வேலிக்கம்பிகளை கைகளால் பற்றி கொண்டு எழுந்து நிற்க முயன்றான். அவனால் அன்றைக்கு முடியவில்லை. ஆனால் முடியும் என்கிற மன உறுதி மட்டும் அழுத்தமாக இருந்தது. நாளடைவில் நிற்க பழகினான். மெதுவாக நடக்க முயற்சி செய்தான். பிறகு மெதுவாக ஓடத் துவங்கினான். அனைவரும் அவனை ஆச்சரியமாக பார்த்தனர். எங்கெல்லாம் ஓட முடியுமோ அங்கெல்லாம் ஓடினான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு நியூயார்க்கில் பிரபல மெடிசன் ஸ்கொயர் கார்டனில் நடைபெற்ற போட்டியில் ஓடினான். பிழைக்க மாட்டான், நடக்க மாட்டான் என்றெல்லாம் நம்பப்பட்ட கன்னிங்காம் ஒரு மைல் தூரத்தை நாலு புள்ளி ஜீரோ ஆறு நிமிடத்தில் கடந்து உலக சாதனை படைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் எண்ணூறு மீட்டர் தூரத்தை ஒன்னு புள்ளி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்தில் கடந்து மற்றொரு உலக சாதனை படைத்தார். மன உறுதியும் முயற்சியும் இருந்தால் எந்த துன்பத்தையும் எதிர்கொள்ளலாம் என்பது மட்டுமல்ல, சாதனையே புரியலாம் என்பதற்கு கிளென் கன்னிங்ஹாமின் கதை கடந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த உதாரணம். துன்பம் வரும்போது அதற்காக வருந்தாமல் உள்ளத்தில் மகிழ வேண்டும். அத்துன்பத்தை வெல்வதற்கு அதை போன்றது வேறு எதுவும் இல்லை என்பதை இடுக்கண் வருங்கால் நகுக, அதனை அடுத்துருவது அகுதப்பது இல் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர்.
துன்பத்தில் துவழ்ந்தால் தோல்வி, துன்பத்தில் மகிழ்தலே வெற்றி. மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.